காலபுருஷனுக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது குரு வீடு. குரு வீட்டில் சனி போய் உட்காரும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட ஒரு நோய் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. லைக் அ ரெப்டைல், பாம்புக்கு எப்படி கண்கள் கீழே வரி வரியா வரி வரியா இருக்கும், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேங்க் ஃப்ராட் நிறைய நடக்கும். இதெல்லாம் நாங்கள் எட்டு மாதத்துக்கு முன்னாடி சொல்லி இப்போ யாருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கைன்னு தான் சொல்லுவாங்களே தவிர வேறு எதுவுமே சொல்ல மாட்டோம்.
எச்சரிக்கை. ஆமா.
ஏன்னா hundred percent next two and half years சைனாவோட எக்கானமி, அதே மாதிரி எக்கானாமிக்கல் கிராஷ், கோல்டில் வந்து ஃப்ராடு, இது எல்லாமே வந்து அங்கே பண்ணுவாங்க.
ம்.
அங்கே பண்ணது என்டையர் வேர்ல்டுக்கே வந்து பிரச்சனையாக இருக்கும்.
விளைவு.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சனி போய் உட்காந்துருக்கக்கூடிய வீடுன்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய வீடு. அதனால குழந்தைகளுடைய ஹெல்த்துமே பாதிக்கும். குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் கம்மியாகும். கால் வந்து போன்ஸ் பிரிட்டில் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு இருக்கும்.
ம்.
அதே மாதிரி யாரெல்லாம் பேங்க்ல எஃப்டி போட்டு வச்சுருக்கீங்களோ, ஃபினான்ஷியல் டெபாசிட் போட்டு வச்சுருக்கீங்களோ, ஒரே இடத்துல போய் ஜம்ப் பண்ணாமல் ஒரு நாலு இடத்துல ஸ்ப்ளிட் பண்ணி போடுறது ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய விஷயம். ஒரே இடத்துல போடும்பொழுது கண்டிப்பாக அது பிரச்சனை. பல பேங்க் திவால் ஆகும் For sure.
அச்சோ!
ஏன்னா குருங்கிறது மூலதனத்தை வைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்.
ம். ம்.
அப்போ அது போய் சனி உட்கார பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டாவது இந்த பார்வை பலம் அப்படிங்கிறது ரிஷபத்தின் மேலேயும் கன்னியின் மேலேயும் தனுசுன் மேலேயும் விழுகும். அப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமான சட்டங்கள் இயற்றப்படும்.
ம்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.